திரையில் மட்டுமின்றி ரியல் லைஃப் வாழ்க்கையிலும் மன்மதனாக வலம் வந்த 6 நடிகர்களை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். எந்த ஒரு சர்ச்சையில் சிக்காமல் விலகி செல்லும் நடிகர்கள் சிலர் இருந்தாலும் ஒரு சில நடிகர்களுக்கு சர்ச்சையில் சிக்குவது என்பது ஐஸ்கிரீம் சாப்பிடுவது போல். நடிகர் arya சாயிஷாவை திருமணம் செய்து கொள்வதற்கு முன்பு தன்னுடன் நடிக்கும் பல நடிகைகளுடன் டேட்டிங் செய்து சர்ச்சையில் சிக்கியவர்தான். இவர் நடிகை பூஜா மற்றும் அனுஷ்காவுடன் டேட்டிங் செய்து சர்ச்சையில் சிக்கியுள்ளார். பின்னர் நடிகை சாயிஷாவை கஜினிகாந்த் படத்தில் நடிக்கும் பொழுது காதலிக்க துவங்கிய இவர் பின் அவரையே திருமணம் செய்து செட்டிலானார். திருமணத்திற்கு முன் பல சர்ச்சையில் சிக்கி இருந்தாலும் திருமணத்திற்கு பின்னர் மனைவி குழந்தைகளுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருகிறார். அடுத்தது 40 வயதை கடந்த பின்னரும் இன்னும் திருமணம் செய்து கொள்ளாமல் வாழ்ந்து வருகிறார் நடிகர் சிம்பு. குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி தன்னுடைய 18 வயதிலேயே ஹீரோ அவதாரம் எடுத்த இவர் சில பிரபலங்களை உண்மையாக காதலித்ததாக கூறப்பட்டாலும் ஏனோ இவருடைய காதல் திருமணத்தில் கைகூடாமலே போனது. ரியல் லைஃப் மன்மதனான சிம்பு பிரபல ஸ்டார் நடிகரின் மகளை காதலித்த நிலையில் அவர் ஏமாற்றிவிட்டு சென்றதால் சினிமாவில் கவனம் செலுத்த துவங்கினார். தற்பொழுது இளம் நடிகை ஒருவரை இவர் காதலித்து வருவதாக அவ்வப்பொழுது தகவல் வெளியாகி வந்தாலும் இதுவரை உறுதியான தகவல்கள் வெளியாகவில்லை. எப்படியும் இந்த ஆண்டு சிம்புவுக்கு திருமணம் நடப்பது சந்தேகம் என்றாலும் அடுத்த ஆண்டு திருமணம் செய்து கொள்வாரா என பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். பாய்ஸ் படத்தில் நடித்து முடித்த கையோடு காதலை மேக்னா என்பவரை திருமணம் செய்து கொண்ட siddharth பின்னர் அவரிடமிருந்து சில வருடங்களிலே விவாகரத்து பெற்று பிரிந்தனர். மனைவியை விவாகரத்து செய்த பின்னர் தெலுங்கு படத்தில் தன்னுடன் ஹீரோயினாக நடித்த ஸ்ருதிஹாசனை காதலித்து வந்தார். இருவரும் லிவிங் டுகெதர் வாழ்க்கையில் வாழ்ந்த நிலையில் சில வருடங்களிலே இருவரும் பிரிந்தனர். பின்னர் siddharth நடிகை samanthaவுடன் டேட்டிங் செய்தார். இந்த உறவும் சில வருடத்தில் முடிவுக்கு வந்தது. தற்பொழுது நடிகை அதிதி ராவை காதலித்து திருமணம் செய்து கொண்டுள்ளார். இது இவர்கள் இருவருக்குமே இரண்டாவது திருமணம் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது உலகநாயகன் kamal haasan 80ஸ்களிலிருந்தே காதல் நாயகனாக பார்க்கப்பட்டவர். இவருடைய படங்களில் முத்த காட்சிகள் இருக்கும் என்பதால் ஒரு சில நடிகைகள் இவருடன் நடிக்க தயக்கம் காட்டுவது உண்டு. இந்த தகவலை ஊர்வசி போன்ற நடிகைகள் வெளிப்படையாகவே கூறியுள்ளனர். ஸ்ரீவித்யாவை காதலித்து வந்த கமல் அவருடன் ஏற்பட்ட சிறு மனக்கசப்பு காரணமாக டான்சர் வாணி கணபதியை திருமணம் செய்தார். வாணியுடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே சரிகாவை காதலிக்க தொடங்கினார். சரிகா கமல் பிரிய காரணமும் கமல் சில நடிகைகளுடன் வைத்திருந்த தொடர்பு என்றே கூறப்பட்டது. மேலும் ஆண்ட்ரியா, சிம்ரன் போன்ற நடிகைகளுடன் டேட்டிங் செய்துள்ள கமல் நடிகை கௌதமியுடன் சில வருடங்கள் லிவிங் டுகெதரில் வாழ்ந்து வந்தார். ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.